ஆமா.
அப்ப அந்த இடத்த புள்ள பிறந்துருச்சு.
இந்த வாய தோப்பு வாய இடம் இருக்கு வந்துட்டு புள்ளி பார்த்துட்டாங்க.
ஆமா.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
ஏய், அது மட்டும் இல்ல, இப்ப இந்த கோனேரி பட்டணம், ஏன்னா இது இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னக்கொள்ளூர் கிராமத்தில் அமர்ந்துள்ள கலியுக தெய்வமா இருக்கக்கூடிய மகா மதுரவீர சுவாமி அப்பனுடைய பாதத்துக்கும் அமர்ந்துள்ள தலைவர், உபத்தலைவர், நாட்டாம தர்மகர்த்தா, விழாக்குழு தலைவர்கள், வெளியூர் வாசிகள், உள்ளூர் வாசிகள், பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவருடைய பாதத்துக்கும் அடியேன் கோடான கொடி வணக்கம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ சுவாமி பாரதத்துக்கும் ஆ தலைவர்கள், ஆமா ஆமா. ஆ கோடான கோடி வணக்கம்.
நாம பேசினே இருக்கிறோம்
ஆமா. இந்த கண்ணாடிய ஒரு அப்பளத்து குடுத்துட்டு ஒன்பது அப்பளத்து கூட எடுத்து போய் சாப்பிட்டு நினைப்பாக்குது. திருடுங்க அப்புறம் பொறுமையா பேச.
தம்பி.
ஓ ஆ சேர்ந்த
இதெல்லாம் நேரத்தில் இதோ சின்ன கொள்ளூரை சேர்ந்த மகா மதுரவீர சுவாமி பேரினால் கொண்டாடப்படும் தலைவர், உபத்தலைவர், நாட்டாம தர்மகர்த்தா, கவுன்சிலர், வார்டு மெம்பர்கள் பேரினால் கொண்டாடப்படும் இதே ஒரு சேர்ந்த ஐயா ஃபர்ஸ்ட்ல காசு கொடுத்தாரு
ஆ ஆமா. ஆ ஆ இங்க கூட கோத்தாரு காசு கிடக்குறாரு. உன் பேருண்ணா?
ராமராஜா.
ஆ கட்டி முத்து அச்சு அச்சூர்.
இதே ஒரு சேர்ந்த அதோ நான் அப்பா தெரியும் சின்னையன், இன்னும் சின்னையன் சொல்லக்கூடிய காலம் என்ற ஐயா அவருடைய பிள்ளையா இருக்கக்கூடிய ராஜான்னு சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள் அப்பா சாந்தி அடைய வேண்டும் அப்படி என்று வேறு வழங்க கமலியா குடிபட ரூபாய் நூத்தி ஒரு சிவாஜயம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ கட்டிமுத்து.
இதே நல்ல நேரத்தில் அத்தியூரை சேர்ந்த இன்னும் சத்தியமூர்த்தி சொல்லக்கூடிய அன்னார் அவர்கள் அது கமலியா குடிபட ரூபாய் நூத்தி ஒரு சுபாஜயம்.
ஆ ஆ ஆ சுபேஜயம்.
இன்னும் ஒருத்தர் காசு கொடுத்தாரு
இன்னும் யாருப்பா?
ராமராஜா.
ராமராஜ்.
இன்னும் ராமராஜன் சொல்லக்கூடிய இதே ஊர் தானே, இதே ஊரை சேர்ந்த ஐயா ராமராஜன் சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் கமலி பராடி கமலியா குடிபட ரூபாய் நூத்தி ஒரு சுவேஜயம்.
ஆ ஆ சுபேஜயம். ஆ ஆமா.
வேலைக்கு తెలుసా తెలుసా ఇప్పుడే చెప్పినది తెలుసా?
என்னால தெரிச்ச அவன் எடுத்துக்காட்ட சாப்பிட்றான்.
ఏమైంది తెలుసా? ఆడ పెద్ద అది వరకు சாமியா நாய்க்கு తెలుసా?
ஆ
நாய்க்குது
டேய் நாய்க்கிரு சொல்றான், நாய்க்கிரு கவுண்டரு.
அது பேரை நான் சொல்லக்கூடாது, அது பேரை நான் சொல்லக்கூடாது.
ஆ ஓ பொம்பளை நாய்க்கார்.
அதே தான் அதே
ஒருத்தன் கால் மேலே போட்டாடா.
நான் ஏந்திருத்தா அப்படியே குடுத்துருவோம் குட்டி.
டேய் ஒத்தமா சைக்கிள் எங்கந்திரா வந்தான்?
நான் இப்போதான் ஆள் ஆள் வந்துச்சு.
ஏய் வாயில வந்த.
அதுக்கு உனக்கு தெரிச்சா என்ன தெரியுமா?
ஆ என்னடா?
ஆ, அங்க முன்னூறு மாட்டுக்கு முதல்வான மாடுன்னு முன்னூறு மாட்டுக்கு முதல்வான மாடுமே, முன்னூறு மாலை ஏறி மேய்த்த மாடுமே, அந்த முய்ய மாலை ஏறி மேய்த்த மாடுமே, மூக்கில் வள்ளி கொண்டு வித்த மாடுமே, மூக்கில் அமுல் பட்டு మూడు ఆంధ్రుల బస్సు, మూడు ఆంధ్రుల బస్సు.
எப்படியா போற? ஆ மூணாத்துல பஸ்ஸு.
మూడు అంతులు బస్సు.
என்ன உனக்காச்சும் அந்த பாக்கு புரிய, எனக்கு புரிய மாட்டேங்கிறா.
దానిలో బాగా ఉండే బస్సు.
என்னடா தானில் பாக்கு உண்ட பத்து
నీకు లేదు, వాக்கு లేదు,
నాకు ఉంది, మీకు ఉందా?
ஏன்
నీకు లేదు, నీకు లేదు, వాக்கு లేదు.
దత్తా దర్తా నీకు ఏం తెలుగు కావాలా? ఎట్లా తెలుగు కావాలా?
ఏం కావాలి?
ఎట్లా మాట్లాడాలా?
என்ன கருமம் எனக்கு புரியல உங்க பாத்தியாப்பா.
டாய் டாய் டாய், இருபத்தஞ்சி வருஷமா நான் ஆள் வச்சுன்னு கரும்பு வெட்டினால ஆந்திராவில் தெலுங்கு பூரா அத்திப்படி.
தமிழ்ல பேசுறா. ஆ ஆமா. ஓ, ஆந்திரா போந்தாளா?
నీకు ఎంత తెలుగు வேணும்?
ஓ,
நெல்லூர் தெலுங்கு வேணுமா, கூடூர் தெலுங்கு வேணுமா, இல்லை இந்த சின்ன ஆந்திரா தெலுங்கு வேணுமா, இல்லை பெரிய ஆந்திரா
இந்த இவங்க பேசுறது கூட பேசுற போதும்.
பெரிய ஆந்திரா தெலுங்கு வேணுமா?
ஆ, பெரிய ஆந்திரா தான் உங்களுக்கு.
பெரிய ஆந்திரானா எங்க தெரியுமா இருக்குது?
எங்க திருப்பதிக்கு அந்தாண்ட.
சித்தூர்லேருந்து இப்படி போகணும், ஐராறு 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 அந்த பக்கம் போகணும்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
ஆ மூணு அந்த பஸ்ஸு అది పోయిందా? కొండ మీద పోయిందా?
ஆ டேய், மலை மேல போச்சுடா.
మేపి அதுக்கு అక్కడ ఒక అక్కడ ఒక బస్సు బాగుండే బస్సు ముళ్ళు కొట్టి అట్లే చచ్చిపోయింది.
என்ன கருமாந்திரம் புரியுது எனக்கு.
மலை மேல போய் மேய்ஞ்சுதான்.
ஓ, பெரிய பசு ஆகப்பட்டது மலை மேல மேஞ்சுது.
மூக்குல மூக்குல முள்ளு பட்டு அங்கே
అది అట్లా పోయిందా?
ஆமா.
మళ్ళీ ఒక చేతి వచ్చింది. అది ఏమంటే
என்ன இப்படி வந்து தொலை தாக்காரக்கா.
అది ఏమంటే
அது போனது போது எங்க அம்மாவை கொண்டு ஓட்டு விடுறதா?
అది ఏమంటే அங்க நானூறு மாட்டில்ல நலமான மாடு.
ஆ
நானூறு மாட்டுக்கு நலமான மாடு நாகமாலா ஏறி மேய்ஞ்சிட்ட மாடு. அந்த நாகமாலா ஏறி எதிர்த்த மாடு நாக்கு முள்ளு பட்டு செத்துட்ட மாடு. நாக்குல முள் பட்டு யாரு வாத்தா
పోరా ఏమరా
ఏమిరా దొంగ నా కొడుక, లంజా కొడుక, కొట్టినా అంటే పూకు నాకిపోతాది.
என்ன தொங்கனா கொடுக்க சிரிப்பா சிரிச்சிருக்க அப்படின்னு மாமான்றாங்களா?
నీ ఇల్లు నీ ఇంట్లో ఉంది బాగా చెల్లి
బాగా ఉంటారు.
చెల్లి ఉందా?
ஓ இரு
చెల్లి తగ్గుతానా?
சாப்பிட்ட சாப்பிட்ட வீட்டுல காலைல
இரு கேட்டு வரேன் இரு. இரா சாக்கிரியா கேட்டு வரேன்.
காலைல சாப்பிட்டுன்றா.
ஓ, மத்தாளன் குச்சிதான் இன்னொன்னு தாங்க தட்டுதான் இன்னொன்னு அடிக்கிறதுக்கு எவ்வளோ
అయ్యా అయ్యా అయ్యా, ఆరుదు அங்க வாங்க வா. ஆறுது சோறு வாசம் இல்லை. பாட்டு தாங்க இப்படி தான் அடிப்பாங்க.
அடிப்பாங்க.
அடிப்பார் அடிப்பார். ஏய், நானூறு பஸ்ஸு
ஓ, நானூறு பஸ்.
நானூறு பஸ்
நாகமலை ஏறி மேஞ்சுது.
ஓ, நானூறு பஸ் நாகமலை மேல மேஞ்சது.
அதில் ஒரு பஸ் மாட்டுக்கு நடு நாக்கில முள் பட்டு செத்துச்சு.
ஏ அப்பா, நடு
அது அட்ல போய் இதுல வச்சது, அட்ல போய் இதுல வச்சது.
என்னடா அக்கல் ஓடிச்சு,
ఇంకా ఒకటి ఇంకా ఒకటి ఇంకా ఒకటి.
என்னடா அக்கல் ஓடிச்சு? எந்த அக்கால ஓகிச்சா எந்த அம்மால ஓகிச்சா யாரு கண்டான்?
ఐనూరు మాటకి అలగాల మాట. ఐనూరు మాటకి అలగాల మాట. అలా మాడ.
டேய், ஐநூறு மாட்டுக்கு நலமான மாடு, அழகான மாடு, அண்ணாமலை ஏறி மேய்ஞ்சதான் மாடு, அடி நாக்கில முள்பட்டு செத்ததான் மாடு.
அழகான மாடு, அண்ணா மலை ஏறி மேய்ஞ்சிட்டு மாடு, அடி நாக்கில் முள்பட்டு. ஓ, அதனால நம்ம பங்காளி விட்டு பசங்க எத்தனை பேர்?
அர்ரா. ஓ, நம்ம பங்கால நானும் உன் பங்கால நானும் ஜெகிலிட தானே.
நம்ம நம்ம பத்து பசங்க போற எத்தனை பேர்?
ஏழு ஏழு பேரு.
ஏழு விட்டு வைக்கிறேன், ஏழு விட்டு வைக்கிறேன்.
உன்னை சேட்டா எட்டு பேரு. ஆமா.
வீட்டுக்கு ஒரு ஆள்
ஆ,
ஆமாங்க.
கிளம்புங்க போவோம். புறப்பாடு மாடு தூக்கத்தான்.
எங்கடா? டேய் டேய் சின்ன, போன வருஷம் நான் தோட்டு பார்த்தேன்ல, என் தோட்டத்தில் உனக்கு எம்மா கறி கொடுத்த எம்மா.
கறி கறி கக்கத்தா போய் வருவான்.
சரி போடா.
புறப்படுது தான்.
இவாண்டா, ஒண்ணு பண்ண முடியும் வாடா.
ஒண்ணு ஒண்ணு இல்லப்பா.
நீ ஒண்ணு பண்ண மாட்டாடா.
கூட வா, கூட வா. சூர்யா நகரோட போடா.
போடா, நீ வாடா, நீ வாடா, நீ வாடா.
தேவாண்டா தேவாண்டா.
வர்றா.
நிமிந்து படுறா. ஏண்டா எங்க படுறா?
இந்த மாட்டை
பாட்டு
நிமிந்து படுறா.
எப்படி கட்டும் தெரியுமா?
எப்படி?
ஆட பேமானிகளா, ராஸ்காலா,
ஆ இருடா, பாக்குறா இருடா.
வாயனி கட்டுக்கோடி அதை பிடுங்குங்கோ, அது கையும் காலையும் அதை கட்டுங்கோ.
ஐயா கட்டு கோடி
கட்டுக்கோடி அதை பிடுங்குங்கோ, நாளை காலையும் ஒன்னாக கட்டுங்கோ.
ஐயா கட்டு கோடி
நாளை காலையும் ஒன்னாக கட்டா கட்டா சொல்றேன்.
ஏய் எம்மா அலச காட்டுன ஆக்கி முட்டல. இன்னைக்கு மாண்டு தேடி விளையாடு நீ நெஞ்சு எலும்பு கடிக்காத விட மாட்டியா மோளை இரு.
தம்பி, இந்த மதுரவர் நாடகம் நாலு ஊர்ல ஆட்டா உலகம் எங்கேயும் ஆடலாம்.
ஆ ஆ ஆமா.
மொத ஊரு இந்த மதுரவர் நாடகம் பவர் போட்டது எங்கன்னு கேட்டால் திருப்பால பந்தலுக்கு உள்ளாடி இதே அருந்து இருக்குது.
ஆ ஆ ஆமா ஆமா. காலைல தான். ஆ ஆ
திருப்பால பந்தலுக்கு உள்ளாடி அதை இருக்கக்கூடிய பல்லாப்பட்டு பல்லாப்பட்டுலாம் முத முத ஆடணும்.
ஆமா. ஆ
அங்கே சின்ன புள்ளிலேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் பூரா பேருக்கும் பாட்டு தெரியும்.
ஆ பூரா அவங்க புக்கு வச்சுக்கிறாங்க.
சக்கிலி பாட்டு, சக்கிலிச்சி பாட்டு, மதுரவரம் பாட்டு, முழுசா தெரியும் எல்லாத்துக்கும்.
ஆ ஆமா.
அதை விட்டா ரெண்டாவது இந்த சி இந்த சின்ன கொல்லூர், இந்த சின்ன கொல்லூர். மூணாவது பாய் எட்டா ஊத்தி நீ கொல்ல நான் கொடுக்கலாம்டா.
ஓ பூமா தெரியும் இதே கம்மியா.
ரெண்டாவது இந்த சின்ன கொல்லூர்.
ஆ ஆமா.
மூணாவது எடுத்துனா நாயனூர், திருக்கோயிலூர் பக்கம் நாயனூர்.
ஆ ஆமா ஆமா.
நாலாவது எங்கள் ஊர் பக்கம் டி அடையாறு.
எடியாரு.
இது மாமூலாக ஆடுற ஊர் மதுரை நாடகம்.
ஆ ஆமா
அது இருக்கக்கூடிய நாயனூரில் வருஷத்தில் பத்து ராத்திரி அதே நாடகம் ஆடுவாங்க.
ஆமாங்க. இந்த வாரமும் இப்போ போனோம். இப்போ நேற்று ஆட்சி வந்தா இந்த நாதிகமாக ஆட்டம் தாங்க.
ஆமாம், கட்டியா?
ஆ கட்டுக்கோடி இப்படி நாலு கால் கட்டேன்.
இப்போ கட்டுக்கூடிய கட்டிங்களா? கட்டுக்கோடி அதை கட்டுங்கோ, நான் அடிமை தடி கொண்டு மாட்டுங்கோ.
நான் அடிமையா தள்ளி கொண்டு மாட்டுங்கோ. மாட்டுடா தூக்குடா.
தூக்குடா தூக்குடா.
ஏய் நடுவில தறி கொண்டு மாட்டுங்கோ. அங்க வட்ட பாலம் மீது போடுங்கோ. அங்க வட்ட பாலம் மீது போடுங்கோ. போடுறா வட்ட பாலம். போடு, அவுத்து விடு எல்லாத்தையும். அவுத்து விடு.
ஏய் சின்னா, ஏய்டா, ஏய் சின்னா, சின்னா, ஏங்க சின்னா
யாரு ஐயோ,
சின்னா வர்றா. தோல் சட்டுலமா வாங்கிட்டு போச்சு.
அதுக்கு என்னத்தா
அம்மா தூரம் மலையில போய் மாடு தூக்கி வந்தேன்.
நான் முளையில போய் எங்க தூக்குச்சு?
ஐயோ, இறை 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 வர்றா. ஏண்டா அதுதான் அவுக்கு ஓடுற அந்த
அவுத்து அவுத்து. அப்பா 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 அப்பா
அதுதான் ஆகு செத்து போ செத்து போட மாடு மண்ணு மண்ணு.
ஏ சின்னா, ஆ
முடிஞ்சுதா? அப்படியே அப்படியே மில்லு காலை வச்சிருவோம். மூண்டாட்டு ஓட்ட மூணு இது எங்க அதுக்கு
ஆ, என்ன பண்ண போற?
சரி என்னடா?
தா வந்தீங்களே ஏய் விட்டு பங்காளித்தா என்ன எடுத்துன்னு வந்தீங்க?
டேய் ஆமா,
ஆ, நான் ஒரு பெரிய அண்ணன் விட்டான் கறி எடுத்து போவேன்.
ஒண்ணு கூட எடுத்துன்னு வரலடா.
கறி எடுத்துன்னு போகிறதுக்கு குண்டா எடுத்துன்னு வந்துட்டா.
அம்மா ஒரு பேக் எடுத்துன்னு வந்துக்கிறேன்.
வேற எதுவும் எடுத்துன்னு வரலையா?
இல்லையே.
அடி மூண்டாட்டி ஒத்த மௌல ஓயாளி உன் பூண்டாட்டி நான் போகணும். நாரா குஞ்சு மக்களா
ஏன்னா நீ மாடு தூக்கு தானே கூப்பிட்ட?
ஆட ஓயாளி உன் பூண்டாட்டி நான் போகணும். நாரா குஞ்சு மக்களா எதுக்கு போய் வந்தீங்க?
டேய் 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 பண்ணி போடா.
ஊம்புறதுக்கு வந்தீங்க?
எதுக்கான சக்கிலி என்னன்னு கேக்குறான் பாருடா.
ஏ யாரு பையா உன் பிரிப்பில் பையா நானு அடுங்கோயாளி உன் பூண்டாட்டி
ஓ சித்தப்பா சித்தப்பா, கறி கறி வேணும், கறி வேணும் சித்தப்பா.
வேற எதையும் குண்டா குண்டா கறி துண்டுறதுக்கு கறி துண்டுறதுக்கு
ஏய் சின்னா,
நாரா குஞ்சு மாவன ஒரே சோறு ஊத்தான் சோறு விடுவான். பார்த்தா பாரு.
டேய் சாகட்டு அந்த குண்டா கிடைக்கலடா.
ஏ பேசாத இருந்த இந்த கத்திய கல் கொண்டு திட்டுங்கோ.
ஏய் மாடு தினமா தூரம் கைக்கெல்லாம் வலியாகுதுடா. தண்ணிடா சாட்டம் மாடு அறுக்குது. சிரிக்காதடா, செத்து போன மாடா சிரிக்குது.
அங்க கத்திய கல் கொண்டு திட்டுங்கோ. அந்த கண்ணாங்குயாலால் நாட்டுங்கோ.
ஏ கம்னு பாருடா.
கண்ணாங்குயாலால் நாட்டுங்கோ.
ஏ கம்னு பாருடா தம்பியா.
ஆஹா ஆஹா
ஏ நெஞ்சு கோய்ப்பா மாந்து அடிச்சுக்குதுடா. ஆ
இவன் மஞ்சா கொண்டு கண்டானா சக்கிலி மாத்தட்டி மீசைய முறுக்கினான் சக்கிலி.
மஞ்ச குழப்பட கண்டான சக்கிலி மாப்பத்தி மீசைய முறுக்குனா சக்கிலி.
இவன் மஞ்ச கொழுப்பால கண்டானா சக்கிலி மாத்தட்டி மீசைய முறுக்கினான் சக்கிலி.
மஞ்ச குழப்பட கண்டான சக்கிலி மாப்பத்தி மீசைய போட்டான சக்கிலி.
மாத்தட்டி மீசைய முறுக்கினான் சக்கிலி. ஆளாகி சக்கிலி.
ஏய் வேணாம் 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 டேய் ஏய்
ஏய்
ஏன் பட்டுண்டா?
அரியா பையன் பரவாயில்ல, பெரிய பையன்.
இங்கே கிடக்குறியா? இங்கே கிடக்குன்னு சொல்லி அவுட்டுறான். விடடா ஆகுப்பா,
சின்ன பிள்ளை என்ன பரவாயில்ல,
உடனே கால் ஆக மாட்டேன், விட்றா, ஆக மாட்டேன். ஏந்திரா கையை மாட்டேங்குதியா? கையை மாட்டி கையறா.
ஐயோ
ஏந்திரா.
சின்ன பிள்ளை என்ன பரவாயில்ல, பையன் பெருக்கணும்.
How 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 how.
ஓர ஓர
ஏ புள்ளி மாட்டா, ஏ மொட்டை வாலியா, அது சீக்கிரம் பார்க்க போற எம்மாடா.
பதினாலா?
எட்டுடா.
என் சாமி நீ கவுனு.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன
ரெண்டா
பங்கு பிரிச்சுட்டா பிரிச்சாச்சா பிரிச்சாச்சா?
ஆ பிரிச்சுட்டா பிரிச்சுட்டா.
ஆ
ம் ஜானுங்க.
அண்ணா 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 அண்ணா
டேய் டேய் டேய்
குத்தி மக்களை காரியா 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 காரி கறி தின்னு திரி தின்னுப்பான்.
என்னடா இரு பொண்ணா சொல்ற.
குத்தி மக்கள்.
ஏ பொண்ணா யாரா ஏ தாத்தா சொல்லி முடிச்சுட்டா அந்த கையாட்டுவாளா? நல்லா கிளம்பா தாத்தா சொல்லி.
சித்தப்பா சித்தப்பா
ஏ மாட்டு கையாட்டு வந்து முழகா தாத்தா சொல்லி. ஆ
சித்தப்பா
மாட்டு புடுங்கி மேல ஆசை என் பொண்டாட்டி.
சித்தப்பா, என் மாமியா மொய்வாதான் இருக்கா சித்தப்பா, அந்த ஒரு பங்கு கொடு சித்தப்பா.
ஓய், என்ன பங்கு வேணும்?
இந்த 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 ஒரு பங்கு மட்டும் கொடு.
அட.